கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆமோஸ் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சீயோனிலே நிர்விசாரமாய் இருக்கிறவர்களுக்கு ஐயோ. தேவஜனமே, இன்றைக்கு நிர்விசாரம் என்றால் என்ன என்பது அநேகருக்கு சரியாய் தெரிவதில்லை. இன்றைக்கும் நான் படித்த ஒரு காரியம் நிர்விசாரம் என்றால் இவ்வளவா என்று என்னை யோசிக்க வைத்தது, சிறிது பயமுறுத்தியது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றும் அநேக சபைகளை பிடித்திருக்கும் பயங்கர நோய் நிர்விசாரமாகும். நிர்விசாரம் என்றால் என்ன? செய்ய வேண்டியவைகளை செய்யாமல் செய்யத்தகாதவைகளையே செய்து கொண்டிருப்பது நிர்விசாரம். புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டும் என்றால், குளத்தில் ஒருவன் விழுந்து உயிருக்காக போராடி அமிழ்ந்து கொண்டிருக்கும் போது நீச்சல் தெரிந்த ஒருவன் அப்படியே உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது நிர்விசாரம். தன் நோயாளி துடித்து துடித்து மரித்து கொண்டிருக்கும் போது டாக்டர் உல்லாசமாய் பேசிக் கொண்டிருப்பது நிர்விசாரம். வீடு தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கும் போது உடனே உதவி செய்து அணைக்க தீவிரிக்காமல் அமர்ந்திருப்பது நிர்விசாரம். ஆத்துமாக்கள் அழிவை நோக்கி வேகமாய் செல்வதை அறிந்தும் ஆத்தும பாரம் இல்லாமல் சுகபோகமாய் ஜீவிப்பது எவ்வளவு நிர்விசாரம். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு அநேக நேரத்தில் நாம் இப்படித்தான் காணப்படுகிறோம். இன்றைக்கு அநேக ஆத்துமாக்கள் ஆண்டவரை அறியாமல் மரித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இன்றைக்கும் என்னுடைய தேவை இது என்று நமக்காக உபவாசித்துக் கொண்டிருக்கிறோமே. தேவ ஜனமே, நமக்காக உபவாசிப்பதோ ஜெபிப்பதோ தவறு என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் மற்றவர்கள் அழிந்து கொண்டிருப்பதை பார்த்து சும்மா இருக்கிறோமே, இது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை சிந்தித்து பாருங்கள். அன்றைக்கு கல்கத்தா தெரு ஓரங்களில் அனாதைகளாய் கிடந்த குழந்தைகள், குஷ்டரோகிகள், வயது முதிர்ந்து போக்கிடம் இல்லாமல் தவிப்போரை கண்டு அன்னை தெரேசாவால் நிர்விசாரமாய் இருக்க முடியவில்லை. அவர்கள் ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது 30 பைசாக்கள் மட்டுமே அவர்களிடம் இருந்தது. அந்த 30 பைசாக்களோடும் என் தேவனாகிய கர்த்தரின் பலத்தோடும் நான் பெரிய காரியங்களை செய்து காண்பிப்பேன் என்று சொன்னார்களே, அப்படியே செய்தார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு அந்த 30 பைசா கூடவா நம்மிடத்தில் இல்லை? தேவ ஜனமே, இன்றைக்கு எத்தனையோ பேர் ஒருவேளை உணவு கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சிலர் நாம் போகும்போது நம்மிடத்தில் கேட்க செய்கிறார்கள். அவர்களுக்கு நம்மால் முடிந்ததை செய்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அல்லது நிர்விசாரமாய் இருக்கிறோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டிய நேரம் இது.
தேவ ஜனமே, எத்தனையோ ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கும் போது, கல்லையும் மண்ணையும் நம்பி ஏமாந்து கொண்டிருக்கும் போது அதை எல்லாம் பார்த்தும் அமைதியாய் இருக்கிறோமே, நாம் தண்டனைக்கு எப்படி தப்புவோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். நம்மிடத்தில் அநேகர் அவர்களுடைய பிரச்சனைகளை சொல்லி எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று கண்ணீரோடு நம்மிடத்தில் பகிர்ந்து கொண்டும் அதை கேட்டும் ஜெபிக்கிறேன் என்று அநேக நேரத்தில் வாக்குகள் கொடுத்தும் நாம் ஜெபிக்காமல் அமைதியாய் இருக்கிறோமே, இது எவ்வளவு பெரிய நிர்விசாரம் என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, அநேக நேரத்தில் நாம் நிர்விசாரமாய் இருந்திருக்கிறோம். இந்த நாளில் இந்த நிர்விசாரம் நம்மை விட்டு நீங்கும்படியாய் ஆண்டவரிடத்தில் கேட்போம். ஆண்டவரே, ஒருவர் கஷ்டப்படுவதை பார்க்கும் போது எங்கள் இருதயம் மாறட்டும், அவர்களுக்காக புலம்பட்டும். ஒருவேளை கொடுத்து உதவ எங்களிடத்தில் பணம் இல்லை என்றாலும் ஜெபித்து உதவுவோம் என்ற ஒரு தீர்மானத்தோடு காலை தியானத்திலிருந்து புறப்படுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ ஜனமே, எந்தெந்த காரியத்தில் நிர்விசாரமாய் இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்த்து அதை நீக்கிவிட்டு ஆண்டவரை மகிழ்ச்சியாக்குற பிள்ளைகளாய் மாறுவோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.